ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மொச்சை முருங்கைக்காய் குழம்பும் முள்ளங்கி வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மொச்சை முருங்கைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். நாலு பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துடலாம். குழம்பு தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மூணு முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முருங்கைக்காவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி ஒரு அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு மொச்சை பயிரை எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மொச்சைப்பயிறு சேர்த்துடலாம். மொச்சைப்பயிறு சேர்த்து கலந்து விட்டுடலாம். மொச்சை வேக வச்ச தண்ணியையும் இதையோடய சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான மொச்சை முருங்கைக்காய் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக முள்ளங்கி வறுவல் தான் பண்ண போகிறோம். வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் முள்ளங்கியை சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முள்ளங்கியை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ முள்ளங்கியை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக நல்லா திக்கான புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். புளிக்கரைசலோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா வேக வச்ச முள்ளங்கியை சேர்த்துடலாம். முள்ளங்கியை சேர்த்து கலந்து விட்டுடலாம். முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை பொடி சேர்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.